சின்னத்திரை சீரியல் நடிகை ஆல்யா மானசாவின் பெயர், அவரது வீடியோ பேட்டி மற்றும் பிரபல ஆங்கில தினசரியின் பத்திரிகையின் இணையதள பெயரை பயன்படுத்தி பல கோடிகளில் பொதுமக்களிடம் பணம் சுருட்ட முயன்ற திடுக்கிட வைக்கும் பலே மோசடி கும்பலின் பின்னணியை விவரிக்கின்றது இந்த பதிவு. ஆல்யா மானசா பெயரில் மோசடி. நடிகை ஆல்யா மானசாவும் அவரது கணவரான நடிகர் சஞ்சீவும் சின்னத்திரை சீரியல்களில் மிகவும் பிரபலமானவர்கள். அவர்கள் சென்னை சைபர் கிரைமில் புகார் ஒன்றை அளித்துள்ளனர். அந்த புகாரில் தங்களது பெயரையும் எப்போதோ சன் தொலைக்காட்சிக்கு தாங்கள் அளித்த விளம்பர பேட்டியையும் மார்பிங் செய்து ஆடியோவாக மாற்றி பண மோசடி விளம்பரம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். அத்துடன் ஆல்யா மானசா தான் இணையதள ட்ரேடிங் வர்த்தகத்தின் மூலமாக இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் முதலீடு செய்துள்ளதாகவும் அந்த முதலீடு செய்த மறுநாளே தனது பணம் லட்சங்களில் இரட்டிப்பானதாகவும் இணையத்தில் வீடியோ உலாவிக் கொண்டிருப்பதாகவும் அது போலியான வீடியோ என்றும் குறிப்பிட்டுள்ளார். ரிசர்வ் வங்கியை தொடர்பு படுத்தியும் போலி வீடியோ. ஆல்யா மானசாவின் வீடியோ லிங்கை உடனடியாக அழிக்க வேண்டும் என்றும் இந்த பண இரட்டிப்புக்கு அவர் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்றும் ரிசர்வ் பேங்க் செய்தி வெளியிட்டுள்ளதாகவும் அது பிரபல ஆங்கில நாளேடான இந்தியன் எக்ஸ்பிரஸில் வெளியாகியுள்ளது போன்றும் சித்தரித்து இணையதள லிங்க் முகமறியாத முகநூல் நபர்களால் நிறைய பேருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரபல ஆங்கில நாளேடான தி இந்தியன் எக்ஸ்பிரஸில் பணிபுரியும் ஒரு இணையாசிரியரும் கூட இந்த லிங்கை தொட்டு முதலீடு செய்து பெரும் பணம் ஈட்டியுள்ளதாகவும் அவர் தனது நாற்காலியில் அமர்ந்து ட்ரேடிங் செய்வது போன்றும் அந்த வீடியோவில் சித்தரிக்கப்பட்டுள்ளது. கோடிகளில் சம்பாதிக்கலாம் என்பதை கேட்டு ஏமாறாதீர்கள். இந்த பண மோசடி விளம்பர பின்னணியின் உண்மைத்தன்மை என்ன? எப்படி நடக்கின்றது இந்த விளம்பர பண மோசடி? இதற்கு யார் உடந்தை? பாதிக்கப்பட்டோர் எத்தனை பேர்? இதற்கு விடிவுதான் என்ன என்பது குறித்து தற்போது நாம் பார்ப்போம். ஆல்யா மானசா இப்படித்தான் சம்பாதிக்கிறார், நீங்களும் கோடீஸ்வரர் ஆகணுமா? நீங்களும் கோடிகளில் சம்பாதிக்கலாம் என்று வலைவிரிக்கிறது ஒரு வீடியோ லிங்க். லிங்கை தொட்டு உள்ளே சென்றால் ரூபாய் இருபத்தைந்தாயிரம் முதலீடு செய்யுங்கள், லட்சங்களில் சம்பாதிக்கலாம் என்று குறிப்பிட்டு மோசடி வலை விரிக்கப்படுகிறது. இதையடுத்து ஆல்யா மானசா இது ஒரு மோசடி, தான் அப்படி பேசவே இல்லை, யாரும் அப்படி பணத்தை செலுத்தி ஏமாறாதீர்கள் என்று ஊடகம் ஒன்றிற்கு பேட்டியளித்து அனைவரையும் அலர்ட் செய்துள்ளார். ஆல்யா மானசா மட்டுமின்றி வேறு சில பிரபலங்களின் பெயர்களிலும் இது போன்ற மோசடிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. முகமறியாத தொழில்நுட்ப திருடர்களால் சமூக வலைதளங்கள் மற்றும் ஏஐ என்று சொல்லப்படும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி இல்லாத ஒன்றை இருப்பதாக காண்பித்து பொதுமக்களிடம் அவர்களது ஆசையை தூண்டி அதனை பேராசையாக மாற்றி இது போன்ற வீடியோ லிங்குகளை அனுப்பி அதை அவர்கள் கிளிக் செய்வதன் மூலம் அவர்களது சேமிப்பு பணத்தை சுருட்டிக் கொள்வதுடன் தனிப்பட்ட அனைத்து ரகசியங்களையும் திருடிக் கொள்கின்றனர். இதனால் பணத்தையும் பொருளையும் இழந்து நிற்கும் பலர் இதனை வெளியில் சொல்ல அச்சப்பட்டு கொண்டு நிம்மதியில்லாமல் தவித்து வருகின்றனர். இன்னும் சிலர் தற்கொலை முடிவை நாடுகின்றனர்.
இது குறித்து ஆல்யாவும் அவரது கணவரும் வெளியிட்டுள்ள வீடியோவில் வீடியோ லிங்கை கிளிக் செய்தால் பணம் சம்பாதிக்கலாம் என தாங்கள் எந்தவித விளம்பரமும் செய்யவில்லை என்றும், மேலும் தாங்கள் அப்படி சம்பாதிக்கவில்லை என்றும், மக்கள் அனைவரும் சம்பாதிப்பதைப் போலவே படிப்படியாக தாங்கள் முன்னேறியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். தங்களின் பெயரை பயன்படுத்தி இதுபோன்று வரும் வீடியோ லிங்க் மோசடிகளில் சிக்கி மக்கள் ஏமாற வேண்டாம் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். பேராசை கூடாது. எது எப்படியோ பணத்தாசை என்பது மனிதர்கள் அனைவருக்குமே பொதுவான ஒன்றுதான் என்றாலும் கூட அந்த ஆசை பேராசையாகும் போது கையில் உள்ள பணமும் காற்றில் பறந்து போய் முகமறியாது இது போன்ற இணையதள லிங்க் திருடர்களின் கை.
ராணி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச வேண்டிய டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆலியா மானசா. இவங்க வந்து ஒரு பிரபல நடிகை. தமிழ் சீரியல்ல வந்து அவங்க நிறைய சூப்பரான கேரக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டம் கொடுத்துட்டு அவங்க நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணதாகட்டும், அவங்க வந்து நிறைய பணம் அது மூலியமா சம்பாதிச்சதாகட்டும், இது எல்லாமே வந்து சோஷியல் மீடியால வந்து பயங்கர ஒரு ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, not only Alya Manasa, Indian Express அதோட நியூஸ் பேப்பர் கூட அவங்க வந்து ஸ்கேம் பண்ணிருக்காங்க. அதை அப்படியே டூப்ளிகேட் பண்ணி ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட்டுக்கு வந்து அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணி அதுல வந்து பணம் பல மடங்கு வந்து நம்ம குவிக் மணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வச்சுட்டு ஸ்கேம் வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க. இதுல நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிளோட நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னா, இந்த குவிக் மணிக்கு ஒரு ரிலேட்டடான ஒரு எக்ஸாம்பிள். நான் இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு போறேன், ஒரு கிலோ தக்காளி வாங்குறேன். அதோட விலை இருபது ரூபாய். பட் அந்த தக்காளி வாங்கும்போ அந்த செல் பண்றவரு நம்ம அந்த ஒரு கிலோவோட தக்காளியோட வெயிட் போட்டு அந்த ஒரு கிலோ மட்டும்தான் தருவாரு. உடனே அவர் வந்து ஒரு அஞ்சு கிலோவோ பத்து கிலோவோ தருவாரா? தரமாட்டாரு. அதே மாதிரி நம்ம பேங்க்ல வந்து இன்வெஸ்ட் பண்றோம். இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் வந்து நம்ம ஓபன் பண்றோம். ஓபன் பண்ண உடனே பேங்க் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும். ரெண்டரை பர்சன்டோ இல்ல மூணு பர்சன்டோ மூன்றரை பர்சன்டோ ஒரு ஒரு பேங்க்குக்கு ஒரு ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அது எப்போ உங்களுக்கு கிடைக்கும்? ஒரு பத்தாயிரம் ரூபாய் நீங்க வந்து பேங்க்ல வந்து மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ற சொல்றாங்க அப்படின்னா, அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு உடனே முந்நூறு ரூபாய் கிடைக்குதா இல்ல மூணு ரூபாய் கிடைக்குதா? கிடைக்காது. அது ஒரு வருஷம் பர் ஆனம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது ஏன் நம்ம மக்கள் வந்து புரிஞ்சிக்காம ஈஸி மணி குவிக் மணி அப்படின்னு சொல்லும்போ எனக்கு இன்னைக்கு பணம் போட்டா நாளைக்கே எனக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு செக்மெண்ட்ல வந்து நம்ம நிறைய பணம் விட்டுட்டு இருக்கோம். இந்த பணம் விட்டுறதுனால நம்ம திருப்பி அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு திருப்பி ஓட வேண்டியதா இருக்கும். நம்மளோட வயசு வந்து அதுக்காகவே பயணம் செலுத்திட்டு இருப்போம்.
நெக்ஸ்ட் இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட். ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணா நான் வந்து பல மடங்கு பணம் சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. அது எல்லாம் உடனே பணம் சம்பாதிச்சிருப்பீங்களா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்னது வந்து ஒரு பிசினஸ். பிசினஸ் பீப்புள் வந்து அவங்களோட ஷேர்ஸ் வந்து அதுல வந்து ட்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுல நம்ம இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா உடனே அது வந்து ஏறாது, அது வந்து நிறைய இறங்கும். ஓகேங்களா? நிறைய ஏற்றமும் இருக்கும், நிறைய இறக்கமும் இருக்கும். இந்த ஏற்ற இறக்கத்தை தாழ்வு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ரிஸ்க் என்ன, ஆலியா மானசா சொல்லியிருக்காங்க, இல்ல வேற யாரோ பக்கத்து வீட்டுல சொல்லியிருக்காங்க, எதிர் வீட்டுல சொல்லியிருக்காங்க, என் ஃப்ரெண்டு சொல்லியிருக்காங்க, என் ரிலேட்டிவ் சொல்லியிருக்காங்க, குவிக் மணி பண்றாங்க, பிட்காயின்ல இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பணம் வந்து வீணாக்கிட்டு இருக்கோம். யாருமே வீணாகிறத சொல்ல மாட்டாங்க, சம்பாதிக்கிறது மட்டும்தான் இந்த உலகம் பேசப்படும் இல்லையா? சோ நம்ம இதுல தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட ஹார்ட் அண்ட் மணி, நீங்க கஷ்டப்படுற பணம் வந்து எப்படி அது வளர்த்த விடணும் அப்படின்னதுக்கு வந்து நீங்க ஃபர்ஸ்ட் உங்களோட ரிஸ்க் என்ன, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் அவென்யூஸ் வந்து இன்னைக்கு மார்க்கெட்ல இருக்கு, அது எல்லாமே எனக்கு சூட்டபிளா இருக்கா, என்னோட பைசா வளர்றதுக்கு வந்து சூட் ஆகுமா இல்லையா, ஒரு ட்ரெஸ் நான் வாங்குறேன் அப்படின்னா என்னோட சைஸுக்கு ஏத்த மாதிரி தான் அந்த ட்ரெஸ் நான் சூஸ் பண்ண முடியும். நான் போய் ஸ்மால் சைஸோ இல்ல என்னோட குழந்தையோட சைஸோ நான் எடுத்து போட்டுக்க முடியாது. அதே மாதிரி ஒரு பணம் விஷயத்துல கூட உங்களோட ரிஸ்க் அப்பிடைட், எனக்கு என்ன மாதிரி கோல் இருக்கு, ஷார்ட் டேர்முக்கு போய் நான் ஈக்விட்டியில இன்வெஸ்ட் பண்ணதோ, ஒரு லாங் டேர்ம்ல போய் ஒரு பிக்சட் டிபாசிட்ல இன்வெஸ்ட் பண்றதோ, இந்த மாதிரி தவறுகள் தவிர்க்கிறதுக்கு நாங்க மாதிரி பீப்புள் வந்து மார்க்கெட்ல இருக்காங்க. ஒரு அட்வைஸ் கேளுங்க, எக்ஸ்பர்ட்ஸை மீட் பண்ணுங்க, கரெக்டான டெசிஷன் எடுங்க. வணக்கம்.